நமசிவாய. விஸ்வாமித்திர சைவ சபாவின் கீழ் திருநீலகண்டர் உழவாரப்பணி இரணியல், தண்டியடிகள் உழவாரப்பணி நாகர்கோவில், சுவாமி ஐயப்பன் உழவாரப்பணி வில்லுகுறி, அம்மையப்பா உழவாரப்பணி அருமனை, விஸ்வாமித்திரர் உழவாரப்பணி நாகர்கோவில், திருஞான சம்பந்தர் உழவாரப்பணி நாகர்கோவில் சார்பாக கன்னியாகுமரி மாவட்டம் இரணியலில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் வெள்ளிமலையில் இன்று உழவாரப்பணி சிறப்பாக நடைபெற்றது. அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையான கோவிலாகும். அக்காலத்தில் இம்மலை கிராமம் அடர்ந்த காடுகளால் சூழப்பட்டிருந்தது. இம்மலையை சுற்றி புதர்களும் பனை மரங்களும் காணப்பட்டன. இம்மலையில் ஒரு துறவி வசித்து வந்தார். அவருக்கு நாள்பட்ட நோய்களை குணப்படுத்தும் தெய்வீக சக்தி இருந்தது. அந்த உன்னத ஆன்மாவின் ஆசிகளை பெறுவதற்காக மக்கள் வந்து சென்றனர். மேலும் இவர் உணவு உண்பதில்லை, நெருப்பு மூட்டி அதன் அருகில் வாயை திறந்து வண்ணம் இருப்பார் எனவும், ஒரு நாள் அனைவரும் பார்த்து நிற்க குகையை விட்டு வெளியே வந்து திடீரென மலை உச்சியில் சென்று அதிசயமாக மறைந்தார் என கூறப்படுகின்றது. அன்று முதல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மக்கள் அங்கு வந்து விளக்குகள் ஏற்றி வணங்கினர். காலப்போக்கில் அது முருகபெருமானின் புனித யாத்திரை மையமாக மாறியது. மக்கள் வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் அதிகமாக வந்து சிறப்பு பூஜைகளில் கலந்து கொள்வார். இதன் காரணத்தால் இவ்விடம் வெள்ளிக்கிழமை மலை என்றும் நாளடைவில் இது வெள்ளிமலை என்றும் பெயரில் விளங்குகிறது. இம்முருகன் கோவில் இருநூறு அடி மலையின் மேல் அமைந்திருக்கிறது. கிழக்கு திசையிலிருந்து இறைவனை காண நூற்றி ஆறு படிகளை நாம் கடந்து செல்ல வேண்டும். இக்கோவிலில் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி மயில் வாகனத்துடன் நின்ற நிலையில் காட்சி தருகின்றார். முருகபெருமான் வள்ளி தெய்வானையின்றி பாலசுப்பிரமணியனாக பிரம்மச்சாரியாக காட்சி தருகின்றார். இங்கே பாலமுருகனாக அருள்வதால் திருக்கல்யாண வைபவம் நடைபெறுவது இல்லை. இக்கோவில் தினமும் காலை ஆறு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையும், மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு ஏழே முக்கால் மணி வரையும் ஆலய தரிசனத்திற்கு நடை திறந்திருக்கும். வெள்ளி, ஞாயிறு ஆகிய தினங்களில் பகல் பனிரெண்டு மணி வரையும், விசேஷ நாளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரையும் ஆலய தரிசனம் செய்யலாம்.
இக்கோவிலில் வைகாசி விசாகம், தைப்பூசம், மண்டல பூஜை நாள் மார்கழி பதினொன்று, ஐப்பசி மாத சஷ்டியின் ஆறு நாட்கள், வருஷாபிஷேக நாள் ஆகிய நாட்களில் விழாக்கள் நடைபெறும். மேலும் இக்கோவிலில் எல்லா வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் கிருத்திகை என ஆண்டுக்கு நூற்றி முப்பது நாட்கள் அன்னதானம் நடைபெறுகிறது. இங்கு பிரார்த்தனை செய்ய வரும் பக்தர்கள் மட்டுமல்ல, மலைக்கு வருகை தரும் மக்களும் பயனடைவார்கள் என நம்பப்படுகிறது. சித்திரை பத்தாம் உதயம் அன்று காலை பொழுதில் சூரியன் நீளமான மண்டபத்தை கடந்து வந்து முருகனின் திருப்பாதங்களை தழுவி வணங்குவது கண்கொள்ளா காட்சியாகும். அன்று முருகபெருமானை தரிசித்தால் நவகிரக தோஷங்கள் நீங்கும் எனவும், வெள்ளிமலையில் எழுந்தருளும் கந்தனை வழிபட்டால் குழந்தை பேறு கிட்டும், திருமண வரம் கிடைக்கும், நினைத்தவை அனைத்தும் நடக்கும் என்பது பக்தர்கள் நம்பிக்கை. ஆகையால் வெள்ளிமலையில் வீற்றிருக்கும் முருகபெருமானை தரிசித்து எல்லா வளங்களும் பெற வேண்டுகிறோம். பிரபு.
சிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் மறந்திட மூடிய மாத இருளை அகம்பாவம் உண்ணும் புறந்தோறும் பொன்பொருள் வாயில் குடிலை மறந்த புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்னை வந்தருளி காட்டி நாயர் கடையாய் கிடந்த அடியற்கு தாயில் சிறந்த தயாள் தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்செல்வனே தேசனே அமுதே சிவபெருமானே பாசமாம் பற்றத்து பாவிக்கும் மாயினே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வந்து பெற பேராத நின்ற பெருங்கருணை பேரானே ஆரா அமுதே கடனார் பெருமானே ஓராத உள்ளத்து ஒளிக்கும் நீராய் உருகி நின்றானே
நோக்கே நோக்கரிய நுண்ணறிவே
காக்கும் எம் காவலனே காண்பரிய பொருளே ஆற்றும்
கூத்தனே நாட்டானே
அல்லல் பிறவி அறுப்பானே ஒருங்கே சொல்லற்கு அரியானே சொல்லில் திருவடியே சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார்
பணிந்து.
நம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உழவாரப்பணி விஸ்வாமித்திரர் சைவ சபா உழவாரப்பணி இன்னைக்கு வெள்ளிமலை முருகன் கோவிலில் சிறப்பாக நடைபெற்றுச்சு. இந்த உழவாரப்பணியினுடைய சிறப்பு என்னென்னா, திருவாசகம் படிப்பதும் இல்லை கைலாய வாத்தியம் வாசிக்கவோ கோவில் கண்டிப்பாக அவசியம். அந்த கோவில் இல்லைன்னா இந்த ரெண்டுமே இப்போ ந நடைமுறைக்கு வராது. உழவாரப்பணி தான் கோவிலை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிறதுக்காக பயன்பாட்டாக நம்ம செய்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த பயன்பாடு அப்படியே கண்டினியூ ஆகணும்னா கண்டிப்பாக உழவார பணி செய்து கோவிலை அடுத்த தலைமுறையை கொண்டு போகிறதுக்கு நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம செய்யணும். அதுக்காக தான் இந்த உழவார பணிகளை வச்சு நம்ம நடத்திட்டு இருக்கோம். மேற்கொண்டு உழவார பணிக்கு வரும் அடியார்கள் கண்டிப்பாக உழவார பணிக்கு வந்து கோவிலை அடுத்த தலைமுறையை கொண்டு போக முயற்சி பண்ணுங்க.